நம்முடைய சிறிய கண்களை கொண்டு இந்த உலகத்தையே கண்டு களித்தல் போல நாம் உண்மையான உத்தம உணர்வில் ஆத்ம பலத்தில் சிந்தையில் சிவத்தையும் செய்கை ஜீவதயவாக உடையவனாக வாழ்ந்து வந்தோமானால் ஆண்டவரை கண்டு களித்திடலாம். மேலும் நாம் தூய உள்ளத்தில் இறைவனிடம் உண்மையான சரணாகதி பக்தியோடு அன்பு கொண்டோமானால் அவர் நம்முடைய அகத்திலும் புறத்திலும் இயங்கும் அனைத்து ஜீவனிலும் இயங்காத அனைத்து பொருட்களிலும் நீக்கமற நிறைந்து உள்ளார் என்பதை அனுபவத்தில் உணர்ந்து கொள்ளலாம். இவ்வாறு உணர்ந்து கொண்டோமானால் அவரோடு எப்பொழுதும் நம்முடைய பக்குவத்திற்கு தகுந்தாற்போல தொடர்பு கொண்டு வாழ்ந்திடலாம். அதாவது புறத்தில் இவ்வுலகத்தரோடு பழகும் போதும் சரி, அகத்தில் தன்னுள்ளே உற்று கவனிக்கும் போதும் சரி, இறைவன் என்னும் வேரோடு தான் நாம் எப்போதும் தொடர்பு கொண்டு இருக்கின்றோம் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். இவ்வாழ்வினை உண்மையாக வாழ பழகினோமானால் என்றும் தர்மத்தை மீறாது அறம் காக்கப்படுவதோடு ஆண்டவரின் அருள் ஆனந்தத்தையும் அனுபவித்திடலாம். ஊக்கம் திருவருட்பா. ஆருயிர்க்கு ஆதாரம் ஆகிய பாதம், அண்ட பிண்டங்கள் அளிக்கின்ற பாதம், சாருயிர்க்கு இன்பம் தருகின்ற பாதம், சத்திய ஞான தயாநிதி பாதம், தாங்கி என்னை பெற்ற தாயாகும் பாதம், தந்தையுமாகி தயவு செய்பாதம், ஓங்கி என்னுள்ளே உரைகின்ற பாதம், உண்மை விளங்க உரைத்த பொற்பாதம், எண்ணியவாறே எனக்கருள் பாதம், இரவா நிலையில் இருத்திய பாதம், புண்ணியர் கையுள் பொருளாகும் பாதம், பொய்யர் உள்ளத்தில் பொருந்தாத பாதம், ஆடிய பாதம் மன்றாடிய பாதம், ஆடிய பாதம் நின்றாடிய பாதம்.